Hi M V S, hi YouTube channel நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. புதுசாக நீங்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலில் கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெல் பட்டனில் ஆல் கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்குற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், பத்தாம் வகுப்பு படித்தவங்களுக்கு தமிழ்நாடு போக்குவரத்து துறையில் வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. அந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் நண்பர்கள் வேலை தேடுறவங்க எல்லாருக்குமே அதை கொடுங்க. யாரோ ஒருத்தருக்கு இந்த வீடியோ பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அதாவது TNSTCயில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு. பத்தாவது படிச்சிருந்தால் போதும், எல்லோரும் விண்ணப்பிக்கலாம். சம்பளம் எவ்வளவு, என்ன மாதிரியான ஜாப் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், கவனமாக கேளுங்க. TNSTC அப்ரண்டிஸ்ஷிப் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இப்போ புதுசாக ஒரு வேலைவாய்ப்பு பயிற்சி ஒன்றை அறிவித்திருக்காங்க. இந்த பயிற்சியோட அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பண்டிஸ் பணிக்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சிக்காக மொத்தம் ஐம்பத்தி ஐம்பது இடங்கள் வந்து நிரப்பப்பட உள்ளன. இதற்கு தகுதியும் விருப்பமும் உள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த பயிற்சி தேர்வில் கலந்து கொள்ளலாம். இதன் பயிற்சி காலமானது இருபத்தி ஐந்து மாதங்கள் ஆகும். விண்ணப்பதாரர்களுக்கு பயிற்சி காலத்தின் போதே சம்பளமும் கொடுத்துட்றாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்ச சம்பளம் ஐயாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா வரைக்கும் பயிற்சிக்கு ஊதியமாக கொடுக்குறாங்க. மேலும் விண்ணப்பதாரர்கள் அறிவிப்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ள கல்வி தகுதி மற்றும் இதர தகுதிகளை நிறைவு செய்திருக்க வேண்டும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பயிற்சிக்கு பத்தாம் வகுப்பு படித்தவங்க விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த அறிவை பற்றி முழு விவரமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்ரண்டிஸ்ஷிப் இந்தியா டாட் O R G அப்படிங்கிற இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. இந்த நிறுவனம் வந்து தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம், அதாவது TNSTC கார்பரேஷன் லிமிடெட். பணிகள் பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ் மொத்த காலி இடங்கள் ஐம்பது பணியிடங்கள் உள்ளது. சம்பளத்தை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், மினிமம் ஐயாயிரத்துலேருந்து மேக்ஸிமம் எட்டாயிரம் வரைக்கும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி நாள் இன்னும் சொல்லலைங்க. ஆனால் விண்ணப்ப அறிவிக்க வேண்டிய நாள் அறிவித்து அப்ளிகேஷன் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. அதிகாரப்பூர்வ இணையதளம் அடி சொல்கிற அப்ரண்டிஸ்ஷிப் இந்தியா டாட் O R G. அது மட்டும் இல்லைங்க, இப்போ என்னென்ன பணியிடங்கள் எவ்வளவு வேக்கன்சி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எலக்ட்ரீஷியன் வந்து பத்து பணியிடங்கள் நிரப்ப உள்ளாங்க. ஃபிட்டர் வந்து பத்து பேர், மெக்கானிக்கல் பத்து பேர், மெக்கானிக் டீசல் கேட்டகரியில் பத்து பேர், வெல்டர் பத்து பேர், மொத்தம் ஐம்பது பேர். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கொடுத்துருப்பேன், அதில் வெல்டர் மட்டுமே செலக்ட் பண்ணுறதா ரெண்டு போஸ்ட் வந்தது. இப்போ திருப்பி புதுசாக வந்து TNSTCயில் அப்ரண்டிஸ்ஷிப் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருங்க, அப்போ தான் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் நண்பர்களுக்கும். கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் பத்தாவது படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். இதை பற்றின இன்னும் டீட்டெயில் உங்களுக்கு வேணும், எனக்கு நிறைய டேட்டாஸ் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஓ அந்த வெப்சைட்டோட லிங்க் தரேன், அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு நம்ம வந்து அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்து அது நமக்கு சூட் ஆகுதான்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த வேலையை நம்ம அப்ளை பண்ண முடியும். தேர்ந்தெடுக்கிற முறை பார்த்திங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் வந்து டெஸ்ட்டு மற்றும் இன்டர்வியூ மூலமாக தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கவும் செய்யலாம். இந்த TNSTC வேலைவாய்ப்புக்கு அந்த இணையதளத்துக்குள்ளே போனீங்கன்னா அதில் அறிவிக்கப்பட்டுள்ள அப்ரண்டிஸ்ஷிப் பயிற்சிக்கான அறிவிப்பு செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் எல்லா டீட்டெயிலும் இருக்கும். அந்த டீட்டெயில் உங்களுக்கு பார்க்குறதுக்கு சிரமமாக இருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷன் மூலமாக உங்களுக்கு நிறையா அப்லோட் பண்ணி தரேன். இப்போ நான் இங்கே கொடுத்துருக்கிற இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாருக்குமே இது பொருந்துமா அப்படின்னா எனக்கு தெரியாது. இது ஒரு காமன் job notification. இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும் அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு அந்த லிங்கை பார்த்துட்டு அது நமக்கு தேவையா கண்டிப்பாக கிடைக்குமான்னு முயற்சி பண்ணுங்கள். எல்லா வேலையுமே நாங்கள் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்க கொடுக்க நீங்கள் ஏதோ ஒரு வேலையில் உங்களுக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த டென்த்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில். இதில் ஐம்பது வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து குறைவான வேக்கன்சி தான். இருந்தாலும் முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இந்த வீடியோ அமையலாம். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.